மாணவர்களே, இயேசுவின் நாமத்தினால் அன்பின் வாழ்த்துக்கள். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? சந்தோஷமா இருக்கிறீங்களா? சமாதானமா இருக்கிறீங்களா? ஆண்டவருடைய பிள்ளைங்களே, இந்த நாளில கூட கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிக்க போகிறோம். இந்த நாளில தேவனுடைய ஜனங்கள், அவருடைய பிள்ளைங்க எப்படி இருக்கணும் என்று சொல்லி நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எதிர்பார்க்கிறார் என்று சொல்லி நாம் பார்க்க போகிறோம். ரோமர் பன்னிரெண்டாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம் இப்படியாய் சொல்கிறது: நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள், உபத்திரவத்திலே பொறுமையா இருங்கள், ஜபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள் என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் நம்பிக்கையில சந்தோஷமா இருக்கணுமா? அவர் மேல வைக்கக்கூடிய அந்த நம்பிக்கையில நம்ம சந்தோஷமா இருக்கக்கூடியவங்களா இருக்கணும். யோபு என்னக்கூடியவரை பாருங்க, அவர் சொல்றாரு, அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல நான் நம்பிக்கையா இருப்பேன்னு சொல்லி ஆண்டவர் மேல நம்பிக்கை வைக்கக்கூடியவராய் அவருக்குள்ள சந்தோஷமா இருக்கக்கூடியவராக யோபு இருந்தார் என்று பார்க்கிறோம். ஆண்டவருடைய பிள்ளைங்களை என்ன சூழ்நிலை நம்ம இருந்தாலும் கூட ஆண்டவர் சொல்றாரு, அவர் மேல வைக்கக்கூடிய நம்பிக்கையில் நம்ம சந்தோஷமா இருப்போமானால் அதுதான் நம்மளுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் பலனா இருக்கு என்பதாக ஆண்டவர் சொல்றாரு. அது மட்டும் இல்லாம உபத்திரவத்துல பொறுமையா இருக்கணுமா. மற்ற எல்லா நேரத்திலும் நம்ம பொறுமையா இருக்கலாம். ஆனா உபத்திரவம், கவலை, வேதனை இது போல வர சொல்ல அந்த நேரத்துக்கு என்ன பண்ண என்ன பண்ணிடுறோம்னா அப்படி அந்த பொறுமையை இழந்து போகக்கூடியவங்களா இருக்கிறோம். ஆனா அப்படி இல்லாமல் ஆண்டவர் சொல்றாரு, எந்த சூழ்நிலை நாம் இருந்தாலும் பொறுமை உள்ளவர்களா இருக்கணும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. பொறுமை எந்த அளவுக்கு நம்ம கிட்ட இருக்கிறதோ அந்த அளவுக்கு தான் நம்ம ஆண்டவரா இயேசு கிறிஸ்து நம்மளை ஆசீர்வதித்து உயர்த்த முடியுங்க. அது மட்டும் இல்லாம ஜபத்திலே உறுதியாய் தரித்திருங்க. ஆண்டவர் சொல்றாரு, ஜபத்துல உறுதியா தரித்திருங்க. ஏன்னா கடைசி காலத்துல நிறைய போராட்டங்கள், கவலைகள் இருக்கத்தான் செய்யும். ஆண்டவரா இயேசு கிறிஸ்து சொல்றாரு, உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் என்ன பண்ணுங்க, திடன் கொள்ளுங்க, நான் உலகத்தை ஜெயித்தேன்னு சொல்றாரு. அப்ப இந்த பூமியில நம்மளுக்கு உபத்திரம் இருக்குது. இந்த உபத்திரவங்களை நம்ம கடந்து போகணும்னா நம்ம ஜபத்துல என்ன பண்ணுமா, உறுதியை நாம் தரித்திருக்கணும். ஆண்டவருடைய பிள்ளைங்களை, இந்த நாளில கர்த்தர் உங்களோடு கூட பேசி கொண்டு இருக்கிற காரியம் என்னவென்றால், ஆண்டவர் சொல்றாரு, அவர் மேல் நம்ம நம்பிக்கையா இருக்கணும். நம்ம நம்ம என்ன பண்ணோம்னா உபத்திரவத்துல பொறுமையா இருக்கணும், ஜபத்துல என்ன பண்ணோம்னா உறுதியா இருக்கணும் என்று சொல்லி ஆண்டவர் விருப்பப்படுகிறார். அப்ப ஆண்டவர் விருப்பப்படுகிற காரியத்தை நம்ம செய்யக்கூடியவர்களாய் அப்படி நாம் நடக்கக்கூடியவர்களாய் இருப்போமானால் கர்த்தர் நம்மளை ஆசீர்வதித்து அவர் உயர்த்துவார். கண்கள் மூடி நாம் ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட நேரத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் கூட ஆண்டவரே, நாங்கள் எப்படி இருக்கணும் என்பதை குறித்து நீ எங்களோடு பேசியிருக்கிறீங்க ஆண்டவரே. ஆண்டவரே, உபத்திரவத்துல பொறுமையா இருங்க சொன்னீங்களப்பா, ஜபத்துல உறுதியா தரித்திருங்க என்று சொன்னீங்களா ஆண்டவரே, நம்பிக்கையில சந்தோஷமா இருங்க சொன்னீங்களா ஆண்டவரே. இந்த செய்தி கேட்கிற எல்லாரையும் நீர் ஆசீர்வதிக்கணும் ஆண்டவரே. நீர் எப்படி வாழ சொல்றீங்களே, நாங்கள் எப்படி இருக்கணும்னு சொல்லி எங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறீங்களோ அதன்படி நாங்கள் எல்லாரும் இருக்க தேவன் எங்களுக்கு உதவி செய்யும்படியா ஜெபிக்கிறோம். இந்த நாளில விசேஷமாய் ஆண்டவர் இந்த செய்தி கேட்கிற எல்லாரையும் நீர் ஆசீர்வதிக்கும்படியா ஜெபிக்கிறோம். எல்லாருக்குள்ள பொறுமையும் ஆண்டவர் ஜெபிக்கிற நல்ல ஒரு அனாயிட்டிங்கையும் ஆண்டவரை தந்து உம்முடைய சந்தோஷத்தை தந்து பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்கும்படியா ஜெபிக்கிறோம். எங்க ஜெபங்களை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். நீங்க அற்புதம் செய்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.